வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman கல் இறக்கும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். அவரே அந்த மரத்தில் ஏறி அந்த கல்லை இறக்கி வழங்கியிருக்கிறார். அதனுடைய நோக்கம் மீண்டும் கல் இறக்கப்படணும், கல் விநியோகம் வேணும், வெளிநாட்டு மதுபானங்கள் கூடாது, அதுக்கு பதிலாக நம்ம கல்லை பயன்படுத்தணும், இதில் போதை குறைவு, மருத்துவ குணங்கள் அதிகம் போன்ற பல்வேறு விஷயங்கள் பரப்புரை செய்கிறாங்க. இது ஒரு தமிழர் பானம், ஔவையார் அருந்தி இருக்கிறாங்க, அதியமான் அருந்தி இருக்கிறாங்க போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி மீண்டும் கல்லை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. நானே கல் ஏறி இறக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க இறங்கியிருக்கிறாங்க. சரி, இதுல இப்ப நமக்கு சில கேள்விகள் வருது. இந்த நேரத்துல நம்ம ஒரு முக்கியமான அரசியலையும் பேசி ஆகணும். seeman அவர்கள் கல் இறக்கணுங்கிறாரு, அடுத்து ஆடு மாடு மேய்க்கின்ற போராட்டம் நடத்த போறேன் அப்படிங்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே ஆடு மாடு மேய்ப்பதை பெருமையாகவும் அதுக்கு அரசு வேலை கொடுக்கணுங்கிற மாதிரி அவர் பேசினார். அது எதையெல்லாம் இன்று பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய தாத்தா அப்பா செஞ்ச வேலையை விட்டுட்டு இன்ஜினியராகவும் டாக்டராகவும் ஐடி ஃபீல்டில் மிக முக்கிய பொறுப்புலையும் இருந்துகிட்டு இருக்கிறாங்களோ, அதையெல்லாம் இல்லாமல் ஒரு காலத்தில் நம்ம அப்பா ஆத்தா செஞ்ச தொழில் இப்போ அது அழிஞ்சு போயிடும், அதை விடக்கூடாது, மேய்ச்சல் நிலத்துக்கு வாங்க, முல்லை நிலத்துக்கு வாங்க, ஆடு மேய்ங்க, மாடு மேய்ங்க, கல் இறக்குங்க, இந்த மாதிரி நம்முடைய பழைய தொழில், பாரம்பரிய தொழில், குலத்தொழில் இதை விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத வேறு வடிவில் பேசுகிறார். அவன் அவன் குலத்தொழிலை செய்ய, அப்பன் தொழிலை தான் பண்ணும், படிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா சனாதனம், வைதீகம், மீண்டும் ராஜாஜி ஆட்சியா அப்படின்னு தமிழர்கள் கேட்டுருவான். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அப்படி ஒரு வரலாறு இருக்கு. ஆனால் seeman போன்றவர்கள் பேசும்போது அதை எப்படி பேசுறாங்கன்னா, சனாதனம் என்றோ சாதி என்றோ இந்துத்துவம் என்றோ பேசாம தமிழர் மரபு, தமிழர் பெருமிதம், தமிழர் பாரம்பரியம், நம்முடைய அடையாளம், இன மீட்பு, எழுச்சி, இது மாதிரியான வார்த்தைகளை போட்டு என்ன கடைசியில அவங்க சொல்ல வராங்கன்னா, அந்தந்த சாதியினர் அந்தந்த தொழிலை செய்யுங்க அப்படிங்கிற டோனை தான் மீண்டும் அவர்கள் கொண்டு வராங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கல் இறக்குதல், நான் என்ன சொல்றேன், கல் வணிகமாவது டாஸ்மார்க் சாராயமும் பீரும் பிஸ்கி வணிகமாவது, கல் வணிகமானா ஒரு தமிழர் அரசியல் இருக்கு, அதுல ஒரு தமிழர் பானம் இருக்கு, அதை விட தமிழனுக்கு இது குறைவான இது, இது கல் இறக்கும் விவசாயிகளுக்கு நன்மைங்கிற ஆஸ்பெக்ட்ல நான் இதை வரவேற்க கூட செய்றேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் என்னுடைய கேள்வி, கல் இறக்குதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மீண்டும் வரும்போது அந்த கல் இறக்குதல் தொழிலை யார் செய்யறா? கல் இறக்குதலுக்கு என்று ஒரு தொழில், ஒரு குடும்பம், ஒரு சமூகம் இங்கு விதிக்கப்படுது. ஒவ்வொரு தொழிலுக்கும் ஆசாரிக்குன்னு ஒரு சாதி, இந்த வேலையை அவங்க செய்யணும். பொற்கொள்ளருக்கு என்று ஒரு சாதி, டெய்லர், அதாவது குடும்ப ரீதியா இது ஒரு குலத்தொழிலா செய்யறது. செங்குந்த முதலியார்களா அவங்க தறி நெசவு செய்யறவங்க, சௌராஷ்டிரா தறி நெசவு செய்யக்கூடியவங்க, இதெல்லாம் அவங்களுடைய கைப்பக்குவத்துல தான் வரும். பொட்டலம் போடுறதுக்கு என்று ஒரு கைப்பக்குவம் இருக்கு, கல் இறக்குவதற்கு என்று ஒரு ஜாதி இருக்கு. இப்படியாக ஒரு மனிதனை படிக்க விடாம பெரும்பான்மையான தமிழர்களை, ஒடுக்கப்பட்டவர்களை, பிற்படுத்தப்பட்டவர்களை, எப்பா நீ இந்த தொழில் செஞ்சாதான்ப்பா அடுத்த ஜென்மத்துல உனக்கு கர்மா நல்ல இது கிடைக்கும்னு குலத்தொழில் சனாதனம் வர்ணாசிரமத்துல வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வெளிப்படையா வர்ணாசிரமத்தை ஆதரித்து இந்த சனாதனிகளால், RSS வலதுசாரிகளால் பேச முடியாது.
இது பெரியார் மண்ணாயிருச்சு. எல்லாரும் படிக்கிறான், எல்லாரும் கேள்வி கேட்கறான். யாரை பாத்திரா விவசாயம் பண்ண சொல்ற, யாரை பாத்திரா மாடு மேய்க்க சொல்ற, நான் அந்த தொழிலுக்கு தான் லாய்க்கா, ஏன் நாங்க டாக்டர் இன்ஜினியர் படிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டு இன்னைக்கு 30-40 வருஷத்துக்கு மேல 2 தலைமுறை பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், உடையார், அகமுடையார், கவுண்டர், நாடார், தேவேந்திர குல வேளாளர், அருந்ததியர்னு எல்லாருமே இன்னைக்கு அரசு பதவி, முக்கிய பதவி, டாக்டர், இன்ஜினியர் வந்துட்டாங்க. இருந்தாலும் RSS agenda வேறு வேறு வடிவங்களில் இங்கு செயல்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதுதான் கவனிக்கணும். அப்பன் தொழிலை பண்ணுங்க அப்படின்னு அந்த காலம் மாதிரி பேச முடியாது. ராஜாஜி சொன்ன மாதிரி சொல்ல முடியாது. 1952 ராஜாஜியே போய் துணி வெளுக்கின்ற சலவை தொழிலாளர்களிடம் போய் பாதி நேரம் உங்க பிள்ளைங்க படிக்கட்டும், பாதி நேரம் உங்களுக்கு துணி வெளுக்கட்டும், பாதி நேரம் ஸ்கூல்ல இருக்கட்டும், பாதி நேரம் வந்து முடி வெட்டுறது எப்படின்னு கத்துக்கட்டும் அப்படின்னு சொன்னப்பயே காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்த வரதராஜ நாயுடு, காமராஜர் போன்ற தலைவர்களை எதிர்ப்பு தெரிவிச்சு ராஜாஜி ஆட்சியே போச்சு. கட்சிக்குள்ளேயே அவருக்கு செல்வாக்கு இல்லாம காமராஜர் வந்து நின்னாரு. பெரியார், வரதராஜ நாயுடு போன்ற தலைவர்கள் வந்து காமராஜரை ஆதரித்தாங்க. ஏன்? குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்ததால். அறிஞர் அண்ணா காமராஜர் எதிரிதான், ஆனா அவர் வந்து அரசியல் எதிரியான காமராஜரை ஆதரித்தார். என்ன சொன்னார்? குணாலா குலக்கழுந்தே வா, குலக்கல்வி எதிர்த்துட்டேல நீ தமிழையா, என்ன இருந்தாலும் ஒரு தமிழங்கிற உணர்வோட இருந்துட்ட, ஆச்சாரியாரை எதிர்த்துட்ட, ராஜாஜியை எதிர்த்துட்ட, வாயா வாயா, என்ன நம்மாலையா நம்ம இனையா அப்படின்னு அண்ணா அரவணைச்சார். பெரியார் கொண்டாடினார். அப்ப குலக்கல்வி திட்டம்ங்கிறது தமிழ்நாட்டு அரசியல் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியது. சொந்த கட்சிக்காரரான ராஜாஜியை எதிர்த்து காமராஜர் சமர் புரிந்தார். அந்த சமருக்கு காங்கிரஸ் எதிர்ப்பாளர்களான பெரியாரும் அண்ணாவும் ஆதரவு தந்தார்கள். குடியாத்தம் தேர்தலில் காமராஜர் மாபெரும் வெற்றி பெற்றார். அப்ப 1952 குலக்கல்வி செய்யணும், அப்பன் தொழில பையன் செய்யணும்னு சொன்னதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு வரையும் அதனுடைய வீழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலையில்தான் ராஜாஜிகள் இனி பேச மாட்டார்கள், மாப்போசிகளை வைத்து பேச வைக்கிறாங்க. அந்த காலத்திலேயே குலக்கல்வி திட்டத்தை ஆதரிச்ச ஒரு நபர்னா மபொசி மட்டும்தான், வேற எந்த கட்சியும் ஆதரிக்கல. அப்ப இனிமேல் ராஜாஜிகள் நேரடியாக பேசக்கூடாது, மாப்போசிகளை பேச வைக்கணும்னு தான் seeman போன்றவர்களே அவங்க இறக்கியிருக்கிறாங்க. இப்ப கல் வணிகமாவதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை டாஸ்மாக்ல அந்த வெளிநாட்டுக்கு பதிலா நம்ம கல் வந்துச்சுன்னா இது இந்த மது விஷம்னா அதை விட அது விஷம் குறைவுனா ஓகே வரட்டும். ஆனா நான் என்ன கேட்கிறேன், கல் இறக்குறத நீங்க ஒரு மிஷின் படி கொண்டு வர போறீங்களா? திருப்பி அதே சாதியினர் கல் இறக்குறதுக்கென்றே ஒரு சாதியை வச்சிருக்கீங்க, அதன் அடிப்படையில் தீண்டாமையும் இந்த நாட்டுல இருந்திருக்கு, அதன் அடிப்படையில் அவர்களை ஒதுக்கியும் வச்சிருக்கிறாங்க. அப்ப அது அப்படியே மெயின்டைன் ஆகுமா? அந்தந்த சாதியினர் தான், அந்தந்த சாதியிலிருந்து வாப்பா உனக்கு தானப்பா கல் ஏற தெரியும் இறக்குப்பா அப்படின்னு அப்படி கொண்டு வர போறீங்களா? இல்ல அக்ரகாரத்துல இருந்து 3 பேரை ட்ரைனிங் எடுத்து கல் இறக்க போறீங்களா? உங்களுக்கே அதுக்கு பதில் தெரியும். யாரை கொண்டு வருவாங்க? பனையேறி சமூகத்தை சேர்ந்தா அவங்களதான் இறக்க சொல்ல போறாங்க. இப்ப கூட seeman தான் ஏறுறாரு.
seeman கட்சியில மற்றவங்க யாரையும் கரெக்டா seeman ஏறுறாரு, பனை ஏறு அப்படின்னு அதை ஒரு பெருமையா சொல்றாரு. அப்ப இது மீண்டும் குலக்கல்வி அப்பன் தொழிலை செய்யுங்க அர்த்தமா? பனையேறி சமூகத்தை சேர்ந்தவங்க டாக்டர் ஆகணும், அமெரிக்கா போய் படிக்கணும், லண்டன்ல போய் படிக்கணுங்கிறதான திராவிட இயக்கத்தின் கொள்கை, நம்மளுடைய அடுத்த முற்போக்கான சிந்தனையா இருக்க முடியும். பனையேறி விட்டு புள்ள தாத்தா பனை ஏறினாரு, பையனும் பனை ஏறினாரு, மகனும் பேரனும் பனை ஏறணுங்கிறது தான் சமூக நீதியா? இப்ப அவங்க ரிவர்ஸ்ல கொண்டு வர்றாங்க. ஏன்னா இன்னைக்கு பனையேறின விட்டு பிள்ளைங்களும் டாக்டர் ஆயிட்டாங்க, இன்ஜினியர் ஆயிட்டாங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி சவுந்தரபாண்டியனார் வந்து என் பேருக்கு முன்னாடி உள்ள ஜாதி எடுத்ததோடு மட்டும் இல்லாமல் கோட் சட்டு போட்டு மனுஷன் கம்பீரமா இருப்பார். சவுந்தரபாண்டிய நாடாருன்னா பட்டிவீரம்பட்டியிலிருந்து ஃபாரினர் வந்து அலறுவான் கோட் சட்டை போட்டு, எங்களையெல்லாம் கல் இறக்க மட்டும் தான் லாய்க்கு நினைச்சியா அப்படின்னு கேட்டார் சவுந்தரபாண்டியனார். காமராஜர் பிள்ளைங்கெல்லாம் படிக்கணும், குலக்கல்வியில பார்க்கக்கூடாது, அவன் எந்த ஜாதியா இருந்தாலும் அவன் டாக்டர் ஆகி இன்ஜினியர் ஆகி தலைமைச் செயலகத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னவர் தான் காமராஜர். இன்னைக்கு சவுந்தரபாண்டியனாரும் காமராஜர் இருந்திருந்தா சீமானுடைய அந்த கல் இருக்கும் போராட்டத்தை எப்படி ஆதரிச்சிருப்பாங்க, எப்படி பார்ப்பாங்க? சமூக நீதி அடிப்படையில தமிழர் வணிகம், தமிழர்கள் இப்படிங்கிற ஒற்றை பார்வையில பார்த்தா போதுமா? அதே தமிழை படிச்சு முன்னேற வேணாமா? இன்னைக்கு சிவநாடார் எங்க இருக்காரு? அவர் கல் இறக்கிக்கிட்டு கல் இறக்குவதே புனிதம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா நேரம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துக்கு போய் கோடிக்கணக்கில் ஒரு தமிழை ஒருத்தன் இப்படி தன்மானமா இருக்கான்னு நம்ம பேச முடியுமா? தொழிலதிபராக இருக்காங்கன்னு. இன்னைக்கு உங்களுக்கு துணி நெசவக்கூடிய நெசவாளருடைய பையங்க டாக்டர் இன்ஜினியர் ஆகி ஃபாரின் போயிட்டாங்க. அமெரிக்காலையும் இத்தாலியும் ஜெர்மனிலையும் நம்ம தமிழர்கள் அங்க கோலோச்சுறான். இந்தியருங்கிற பேர்ல போறது மேக்சிமம் தென்னிந்தியா தமிழர்கள் தான். யாரான்னு பார்த்தா அவங்க அப்பா டெய்லரா இருந்திருப்பாரு, அவங்க அப்பா கார்பெண்டரா இருந்திருப்பாரு, அவங்க அப்பா அந்த தங்கம் இது செய்யற பொற்கொள்ளரா இருந்திருப்பாரு, அவங்க அப்பா துப்புரவு தொழிலாளியா இருந்திருப்பாரு, அவங்க அப்பா வந்து கொத்து வேலை பார்க்குற சித்தாளா இருந்திருப்பாங்க. அவங்க வீட்டு பிள்ளைங்களாம் இன்னைக்கு ஃபாரின்ல இருக்கு, படிக்க வச்சிருக்கு. அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கும். நீதி கட்சி, காமராஜர், கலைஞர், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லா காலத்திலையும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், பெண்கள், பழங்குடியினர், கிராமத்திலிருந்து வரக்கூடிய கோட்டோ, முதல் தலைமுறை படிக்கிற கோட்டான்னு இவ்வளவு உரிமைகள் தந்து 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 இன்னைக்கு எல்லாரும் இன்க்ளூசிவ் குரோத். தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர் எல்லாரும் எல்லா உயரிய பொறுப்புகளை போகக்கூடிய நிலைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு டிகிரி முடிக்காத ஒரு பிற்படுத்தப்பட்டோர், ஒரு தாழ்த்தப்பட்டோர் தமிழ்நாட்டில் இருக்காங்களா? யாராவது ஒரு ஷெட்யூல் கேஸ்டையோ மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸ்டையோ போய் இப்போ வரையும் நான் டிகிரி முடிக்கலன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளை காமிக்க சொல்லுங்க. 8ஆம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கேன்னு யாராவது இப்போ சொல்றாங்களா? அதெல்லாம் 30-40 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ படிச்ச ஒருத்தன் எப்படி பணம் ஏறுவாங்க? நான் தெரியாம கேட்கிறேன். ஒருத்தன் படிச்சுட்டான், எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி படிச்சுட்டான், பிகாம் படிச்சுட்டான், கெமிக்கல் டெக்னாலஜி படிச்சுட்டான், சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிச்சுட்டான், அவன் எதுக்கு பணம் ஏற போறான்? அப்ப நீங்க இந்த கல் இறக்குற தொழிலையே நீங்க கொண்டு வரதா இருந்தாலும் அது ஒரு மிஷினை வச்சு எடுக்கணுங்கிறது தான் ஒரு முற்போக்கு சிந்தனை. நீங்க மீண்டும் மீண்டும் அந்த தொழிலையே, அந்த தொழில் செய்வதையும் ஒரு புனிதமாகவும் எங்கள் இனத்தின் அடையாளமாகவும் கொண்டு வரீங்க உங்க வார்த்தைகள். இதை பார்க்குற அந்த பையன், ஒரு கல் இறக்குறது ஒரு பெருமைன்னு உங்களை அந்த தொழில் மட்டும் செய்ய வைத்ததுதான் சனாதனம்.
இவன் இந்தந்த தொழில் மட்டும் பண்ணணும், நாங்க மட்டும் படிப்போம், மற்ற எந்த சமூகமும் படிக்கக்கூடாது, நீங்க சித்தலை வேலை பாரு, உனக்கு அதுதான் நல்லா வரும், நீங்க துப்புரவு தொழில் செய்யுங்க, இந்த தொழிலை நல்லா செஞ்சீங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் பிராமினா பிறக்கலாம், உங்களுக்கு கர்மா உண்டு, இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி தான் சாதிய சமூகம் நியாயப்படுத்தப்படும். இப்ப இந்த நேரத்தில் seeman அவர்கள் தமிழர் அரசியல், தமிழர் பெருமிதம்ட்டு கடைசியில் சாதி பெருமிதம், சாதிக்கான அரசியல்னு, சரி அந்த சாதி மக்களுக்காக பாடுபடுறாரான்னு கேட்டா அதுவும் இல்லை, அந்த சாதி மக்களை குலத்தொழில் செய்ய வைக்கிறார். நல்லா கவனிச்சு பாருங்க, சாதி பெருமிதம் பேசுறவங்க யாரும் அந்த சாதி மக்களின் இடஒதுக்கீடு உரிமைக்காகவோ வேலைவாய்ப்பு உரிமைக்காகவோ பேச மாட்டாங்க. கடைசியில் அந்த சாதி தொழிலையும் அந்த சாதி தொழில் தான் நம்ம அடையாளம்னு கடைசியில் அந்த இந்துத்துவ அஜெண்டாக்குள்ள போய் நின்றுவாங்க. அது ஓப்பனா தெரியுதே. இது நீங்க யோசித்து பாருங்க. இப்ப இந்த கல் இறக்குற தொழில், இப்ப கலைஞரும் சு சமுத்திரம்னு ஒருத்தர், அவரும் பனையேறி சமுதாயத்தை சேர்ந்த, நாடார் சமுதாயத்தை சேர்ந்த சு சமுத்திரம் ஒரு எழுத்தாளர், கலைஞரும் அவரும் பேசிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கும் போது பேசுனாங்களா, ஐயா நான் ஒரு பனையேறி சமுதாயத்திலிருந்து வந்தவன், என்னையெல்லாம் நீங்க ஆதரிக்கணும் அப்படின்னு கலைஞர்கிட்ட வந்து ஒரு சு சமுத்திரம் சொல்லியிருக்காரு. அந்த சமுதாயத்திலிருந்து நான் வந்து இன்னைக்கு ஒரு எழுத்தாளரா ஒரு ஆல் இண்டியா ரேடியோல இது பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன். இப்போ என்ன மாதிரி ஒரு சப்ரஸ்டு சமுதாயத்திலிருந்து வர்றவங்களெல்லாம் நீங்க ஆதரிக்கணும் அதிகாரத்துல இருக்கிறவங்கன்னு சொல்றப்ப கலைஞர் சொன்னாரா, யோ நான் வந்து இசைவேளாளர் சமுதாயத்துல உன்னை விட கீழ இருந்து வந்தவன், ஸோ சாதியினுடைய வலி என்ன, ஒடுக்கப்பட்டவருடைய வலி என்னன்னு எனக்கும் தெரியும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். இந்த உரையாடல் எவ்வளவு முக்கியம் பாருங்க. ஒரு நான் வந்து அந்த பரம்பரை இந்த பரம்பரைன்னு பேசுபவர்கள் மத்தியில் இந்த இரண்டு ஆளுமைகளும் அறிவுஜீவிகளும் எப்படி பேசியிருக்காங்க பாருங்க. ஒரு சமூகத்துல நம்ம ஒடுக்கப்பட்ட நிலையிலிருந்து வந்திருக்கோம், ஒடுக்கப்பட்டவனை கை தூக்கி விடணும், அவனை படிக்க வைக்கணும், அவனை தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பணும், அவனை வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்பணும், இப்படிதான் யோசிச்சிருக்கிறாங்க. அப்படி யோசித்ததுனாலதான் இவ்வளவு இடஒதுக்கீடு, இவ்வளவு உரிமைகள். இன்னைக்கு bjp தமிழ்நாட்டில் 69% இருக்கேன்னு பதறுகிற நிலைக்கு இந்த மாதிரியான தலைவர்கள், செயல் திட்டங்கள், இவர்களுடைய எழுத்துக்கள், பேச்சுக்கள் தான் காரணமாயிருக்கு. ஆனா seeman என்ன சொல்றாரு, ஆடு மாடு மேய்ப்பதுக்கு மாநாடு. யோசித்து பாரு, தமிழ்நாடு இந்தியாவிலே டாப் 1ல இருக்கு, படிப்புலையும் ஐடி டெக்னாலஜிலையும் பொருளாதாரத்திலையும் நம்பர் 1ல இருக்கிறோம். நம்ம படித்த இளைஞர்களை பார்த்து இவர் என்ன சொல்றாரு, வா ஆடு மாடு மேய், அதுக்கு கவர்மெண்ட் ஜாப் தரேன், உனக்கு படிப்பு வராது. இதைத்தான் புதிய கல்விக் கொள்கை கொண்டு வருது. நியூ எஜுகேஷன் பாலிசியில 3ஆம் கிளாஸோட கவர்மெண்ட் ஜாப் வச்சு முடிச்சுக்கோ. உங்க அப்பா பலசர கடை வச்சிருக்காருன்னா அங்க போய் அந்த டெக்னிக்கை வளர்த்து ஒரு ஸ்டோர் வச்சு, அப்பார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு பெரிய அண்ணாச்சியா மாறு போ, நீ படிக்காத, இங்கிலீஷ் படிக்காத அப்படின்னு. உங்க அப்பா ஆசாரின்னா 5ஆம் கிளாஸோட விடு, உனக்கு அந்த டெக்னாலஜி கிராஃப்ட் ஆசாரி இதுல டெவலப் ஆகு, உனக்கு அந்த ஸ்கில் இருக்கு, அந்த ஸ்கில் எங்களுக்கு வராது, உன் ஜாதி உன் ரத்தத்துக்கு உண்டு, உன் மரபணுக்கு உண்டுன்னு அப்படியே புதிய கல்விக் கொள்கைங்கிற பேர்ல குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வராங்க. இதைத்தான் தமிழ்நாடு அரசு, தமிழர்கள் நம்ம எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா seeman போன்றவர்கள் ஆட்டோமேட்டிக்காவே நம்ம பசங்களை படிக்க விடாம செய்வதற்கு, படிப்பின் மீது கவனம் போகாம வேற வெளிநாட்டு படிப்புகள், கார்பரேட் படிப்புகள், நீங்க எங்கேயோ தமிழர்கள் போயிட்டு இருக்கிறான், அவனை பிடிச்சுக்கிட்டு நீ நாடார் தானே, நீ பனையேறி தானே, உன் வம்சம் உன் இனம் அதனுடைய பெருமிதம் தெரியுமா, ஏறு அப்படின்னு ஏற வைக்கிறாங்க.
இப்படி ஒவ்வொரு சமூகத்தையும் இதுதான் விஸ்வகர்மாங்கிற பேர்ல பாஜக கொண்டு வந்துச்சு. இது எல்லாமே ஒரே அஜெண்டா. நல்லா கவனிச்சு பாருங்க. பாஜக ஒரு காலத்தில் ராஜாஜிகளை வச்சு நேரடியா பேசினாங்க. ராஜாஜிகள் அவன் அவன் அந்தந்த ஜாதிக்காரன் அந்தந்த தொழிலை செய்யணும். இன்னைக்கு அப்படி பேசினா அவன் மட்டும் பேர் திருப்பி முறைச்சிருவான். யாரு எந்த ஜாதி என்ன செய்யணும், எனக்கு தெரிஞ்சு இங்கிலீஷ் உனக்கு தெரியுமான்னு திருப்பி கேட்டுருவான். ஏன்னா இன்னைக்கு அப்படி கிடையாது. 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரிலாம் இப்ப பேச முடியாது. இதுதான் பெரியார் ஏற்படுத்திய புரட்சி. அதனால என்ன பண்றாங்க, பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்தே ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்தே seeman போன்றவர்களே நாங்க ஜாதி தொழில் தான் பெருமை, பேருக்கு முன்னாடி ஜாதி போட்டுக்கணும், தமிழனின் அடையாளம் அது, பாரு ஆந்திரால ஜாதி பேர் போட்டுக்கிறான், நம்மளும் ஜாதி பேர் போட்டுக்குவோம், பார்ப்பனர்கள் என்றால் உயர்ந்தவர்கள், அவர்கள் எல்லோரும் சமமாக பார்ப்பனர்கள், இப்படின்னு பார்ப்பனர்கள் பேச வேண்டியதையெல்லாம் பார்ப்பனர்களுக்கு பதிலாக இவர்களை பேச வைக்கிறாங்க. அதான் சொன்னேன், ராஜாஜிக்கு பதிலாக மாப்போசிகள் பேசுகின்ற விஷயம், அதை நம்ம புரிந்து கொள்ளணும். இதை நம்ம பேசினா கல் வணிகத்துக்கு நம்ம எதிராக இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. இன்னைக்கு முடி வெட்டக்கூடிய தொழில் செய்யறவங்க இருந்தாங்க நாவிதர்கள். இன்னைக்கு நாவிதர்களுக்கு அப்பா நாவிதர்னா பையன் நாவிதரா இல்லை, அவங்க டாக்டரோ இன்ஜினியரோ ஐடியோ ஃபார்மா டெக்னாலஜின்னு 2 லட்சம் 3 லட்சம் ஐடியில சம்பாதிக்கிற இடத்துல நாவிதர் சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைகள், அடுத்த தலைமுறை இளைஞர்கள் 2 தலைமுறை வந்துட்டான். அவங்க தாத்தா முடி வெட்டியிருப்பாரு, அவன் சொல்லிட்டான் நான் அந்த வேலை பார்க்க மாட்டேன்னா அவன் வேற லெவலுக்கு வந்துட்டான். அதே போல துணி வெளுக்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு. அப்ப நீ கேட்கலாம் இப்ப யாருன்னு. இப்ப துணி வெளுக்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அந்த தொழிலை செய்யறாங்கன்னா அவன் இன்ஜினியர் ஆயிட்டாங்க. இப்ப பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறதுலாம் யாருன்னு பாத்தீங்கன்னா வட இந்தியர்கள், மலையாளிகள், மார்வாடிகள், சேட்டுகள், ஏன் வேற கேஸ்ட், அதாவது இந்த முடி வெட்டுறவங்களெல்லாம் சப்ரஸ்டு கேஸ்டா நினைத்த, தங்களை ஆதிக்க சாதி நினைத்து கொண்டிருந்த பல பேர் இன்னைக்கு வந்து சலூன் கடை வச்சிருக்கிறாங்க, பியூட்டி பார்லருங்கிறாங்க, ஸ்பாங்கிறாங்க. ஒரு காலத்துல அவங்க மட்டும் தான் செய்வாங்கன்னு சொன்னது உடஞ்சிருச்சு. இன்னைக்கு அது கௌரவமான தொழிலாயிருச்சு. பையன் ஸ்பால ஒர்க் பண்றான், பியூட்டி பார்லர்ல ஒர்க் பண்றாரு, இப்ப அந்த அந்த படிப்பே இன்னைக்கு வேற மாதிரி படிப்பாயிருச்சு. அந்த படிப்பு படிச்சா நல்லா சம்பாதிக்கலாங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு காலத்துல நாவிதர் தான் பண்ணுவாங்க, மருத்துவர் தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது உடஞ்சு. இது ஏன் உடஞ்சிச்சு? அப்பன் தொழில பையன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, யார் வேணா பண்ணலாங்கிற அந்த டெக்னாலஜி மூலமா வந்துச்சு. அப்ப அப்பா முடி வெட்டுனா பையன் முடி வெட்டணும்னு அவசியம் இல்லை. அப்ப டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், மாவட்ட ஆட்சியர் ஆகலாம், மிகப்பெரிய அமெரிக்காவில் போய் ஒரு துணை பிரதமர் கூட ஆகலாம். ஏன் அவங்க அந்த தொழிலை பண்ணணும்? இப்ப அந்த தொழிலை எல்லா ஜாதிக்காரங்களும் பண்ணி அது டெக்னாலஜி ஆகி காசு தர மேட்டரா மாறிடுச்சு. அப்ப இப்படித்தான் நம்ம வந்து இந்த பாரம்பரிய தொழில், பரம்பரை தொழில், குலத்தொழிலை ஒழிச்சிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்துகிட்டு இருக்கோம், வந்துகிட்டு இருக்கிறாங்க தமிழர்கள். தமிழ்நாடு அதுல நம்பர் 1 இருக்கு. ஒரு காலத்துல ஆடு மாடு மேய்ச்சவங்க எல்லாம் தான் பிள்ளைய வந்து எப்படியாவது என் பிள்ளையும் ஆடு மாடு மேய்க்கணும் அப்படியா நினைப்பாங்க. என் பிள்ளை கலெக்டர் ஆகணும், தாசில்தார் ஆகணும், சட்டன் அக்கௌண்டர் ஆகணும், அப்படித்தானே ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுவாங்க. அதுதானே தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இங்க வந்து இப்ப அடித்தட்டு வேலைகள் பார்க்கவே தமிழ்நாட்டில் ஆளு கிடையாது. ஏன்? அந்த ஆட்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு, அவங்க பசங்க அந்த வேலையை பார்க்கல, அவன் படிச்சு வேற டிகிரி முடிச்சு வேற வேலைக்கு போயிட்டான். பொண்ணுங்களும் படிச்சு வேற வேற ஐடில நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறாங்க, 2 லட்ச ரூபா சம்பளம்னு அந்த லெவலுக்கு போயிட்டாங்க.
ஆனா இந்த நேரத்தில் seeman என்ன சொல்கிறார்? குலத்தொழில், சாதிக்கு திரும்பு, இது ஒரு பெருமைங்கிறார். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், கல்லை நீங்கள் வணிகமாக்குங்க. இந்த டாஸ்மாக்கு சாராயம், இந்த வெளிநாட்டு சரக்குக்கு பதிலாக நம்ம இந்த பானம் ஔவையார் குடிச்சது, அதிகமாக குடிச்சது, இது போதை இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் செகண்டரிங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி போதை இருக்குங்கிறாரு. நான் என்ன சொல்றேன், அந்த போதைக்கு இந்த போதை தமிழர் வணிகம், தமிழர்னா நீங்க கொண்டு வாங்க. அதை நீங்க என்ன மாதிரி வணிகமாக்க போறீங்க? யார் இறக்க போறா? எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இறக்க போறாங்க? அது கேள்வி இருக்குல்ல. இது மாதிரியான தொழில்களிலிருந்து விடுபட்டு அவங்க வரணுங்கிறது தான் நம்ம அரசியல். இதுக்கு தானே 100 வருஷத்துக்கு முன்னாடியே இங்க ஆதி திராவிடர்களும் நாடார்களும் தான் சமைப்பார்கள்னு மாநாட்டு பந்தல்ல சிவகாசிலையும் அருப்புக்கோட்டையிலையும் பெரியார் எழுதி போட்டார். அப்ப இந்த மாதிரி இந்த சமூகத்தை செதுக்கி அப்பன் தொழில், குடும்ப தொழில், குலத்தொழிலிருந்து வெளியே வா, வெளியே வா, வெளியே வான்னு வந்து இன்னைக்கு யாருமே சாமானியர்கள் அவங்க பையனோ பொண்ணோ இந்த தொழில் பண்றது இல்லை. அவங்க படிச்சு பேங்க்ல கிளர்க்காவோ பேங்க்ல மேனேஜராவோ வேற வேற அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு. தமிழ்நாடு, மற்ற வட இந்தியா எப்படின்னு எனக்கு தெரியல, தமிழ்நாடு முன்னேறி வந்துருச்சு. அதை பொறுக்க முடியாத வலதுசாரிகள் எப்படியாவது திருப்பி இந்த கற்காலத்துக்கு கூட்டி போயிடணும், அந்த சாதிய சனாதன காலத்துக்கு கூட்டி போயிடணும். அதுக்கு பேர் நம்ம சனாதனம், வர்ணாசிரமம், குலத்தொழில் சொன்னா கண்டுபிடிச்சுவாங்கன்னு தான் தமிழர் அரசியல். நம்ம இதெல்லாம் நம்ம இனத்தின் அடையாளம், என்ன இருந்தாலும் கிராமத்தை போல வருமா அப்படின்னு பிற்போக்குத்தனமா அவங்க இழுக்க முயற்சிக்கிறாங்க. உண்மையில் தமிழர் அரசியல் செய்தவர் தந்தை பெரியார் தான். தமிழர்களை படிக்கணும், இடஒதுக்கீடு வாங்கி தரணும், வேலை வாய்ப்பு பண்ணணும், தமிழனுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் அவன் கோவிலுக்குள்ள போகணும், அவன் சிலையை அவன் உருவாக்குன சிலையை அவன் தொட்டு கும்பிடணும், ஆகமா அவன் உருவாக்குனதுன்னு எல்லாத்துக்கும் தமிழருக்கான ஆன்மீக உரிமை, கல்வி உரிமை, வேலைவாய்ப்பு உரிமை, பண்பாட்டு மீட்பு, வெளிமாநிலத்துக்காரன் ஆக்கிரமிச்சா அதுக்கான அரசியல்னு எல்லாவற்றையும் செய்தவர் தமிழர் தலைவர் தந்தை பெரியார் தான். இவர்கள் தமிழ் தேசியம் பேசுகிறேன்னு பேர்ல சாதி அரசியல் பேசுறாங்க, சாதியை தூய்மைப்படுத்துறாங்க, ஒடுக்குன பார்ப்பனியத்தை கொண்டாடுறாங்க, பார்ப்பனர்களை கொண்டாடுறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களை குலத்தொழில் செய்ய வைக்கிறாங்க. இப்ப ஆடு மாடு மேய்க்க அடுத்த அரசியல் மாநாடு போடுறாங்க. அப்ப இவர்கள் பேசுகிற அரசியல் தமிழர் அரசியல் என்று சொன்னாலுமே உள்ளுக்குள்ள அது சாதியை பாதுகாக்கிற அரசியலாக தான் இருக்கு. டாக்டர் கிருஷ்ணசாமி பாருங்க, அவர் ஒரு பக்கம் இது இந்து தேசியமா அறிவிப்போம், இது இந்து நாடா அறிவிக்கணுங்கிற மாதிரி அவர் ஏதோ ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. அப்ப RSS எப்படியெல்லாம் தன்னுடைய அஜெண்டாவை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சீமானை வைத்து ஒரு சாதி தேசியம், இன்னொருத்தரை வச்சு இங்க இது ஒரு இந்து தேசியம் சொல்ல வைக்கிறது, இந்து நாடுன்னு சொல்ல வைக்கிறது, அப்படியே மெல்ல மெல்ல அந்த கருத்தியெல்லாம் மக்களிடம் பரப்புகின்ற வேலையில் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் இப்ப சமீபமா அரசியல் பட்ட நிலையில் இல்லை. ஒரு சினிமா மோகத்தில், ரீல்ஸ் மோகத்தில், ரொம்ப அந்த கொரியன் சீரீஸ் பார்க்கறது, பிடிஎஸ் பார்க்கறதுன்னு இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆழமான அரசியலெல்லாம் புரியணும், தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த காணொலியை நம்ம தமிழ் சமூகத்திற்கு, குறிப்பாக இளைஞர்களுக்காக இந்த காணொலியை வெளியிடுறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.